Hi friends, Shine Bright saree கலெக்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து உமன்ஸ் டே வந்து ஆஃபர் போட்டிருந்தோம் மார்ச் 10 வரைக்கும். அதுக்கு மக்களாகிய நீங்கள் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துருந்தீங்க, ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இன்னும் சிலர் வந்து எங்கள் வீடியோவில் இருக்கிறதான நிறை குறைகள் எல்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு இதுகளையும் நாங்கள் சரி பண்ணும்போது தான் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல வீடியோ வந்து அந்த குவாலிட்டியை வந்து நாங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்காக உங்களுக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். இப்பயும் வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டதுக்கு என்னங்க, அதாவது நம்ம கஸ்டமர்ஸ் வந்து ஆஃபர்ஸ் இப்போ தான் நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டீங்க. அதுக்காக வந்து நம்ம கஸ்டமர்ஸ் விருப்பத்தின்படி நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ரம்ஜானுக்கு வந்து மார்ச் 31 வரைக்கும், அதாவது இந்த வீடியோ எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்பையிலேருந்து மார்ச் 31 நைட்டு 10 o'clock வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து உண்டு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் நம்ம சொல்கிற எல்லா விலையும் உங்களுக்கு தெரியும், ஆஃபர்ஸும் உங்களுக்கு என்னன்னு தெரியும். நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ்ன்னு நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா plain காதி. இது எப்பயுமே வந்து எவர் க்ரீனாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு கலெக்ஷன் வந்து இந்த plain khadi sarees. இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு டசல்ஸ் வந்துடும். இந்த மாதிரி டசல்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த plain khadi saரீஸோட ஒரு ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டசல்ஸ் தான். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கலர். இந்த சேரீ வந்து 6.25 மீட்டர் இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸோட இருக்கும். நீங்கள் ப்ளவுஸ் இதில் தச்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கான்ட்ராஸ்டாக வேறு ப்ளவுஸ், டிசைனர் ப்ளவுஸ் வந்து நீங்கள் தச்சு போட்டுக்கலாம். இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு இப்போ நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து brown colour, green colour,
Light green,
parrot green, இது வந்து peacock blue, light pink colour, Ink blue, peacock colour, இது வந்து சாண்டல் கலர், வெந்தய colour plus golden colour, peach colour.
Rose, ball rose colour.
இது வந்து நல்லா ரொம்ப டிமாண்டிங்கான கலர், டார்க் ஒயின் கலர். இது ஒரு பீச் கலர், இது ஒரு கிரே கலர். உங்களுக்கு இந்த சாரீஸில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாங்கள் கொடுத்துருக்க WhatsApp நம்பருக்கு வந்து நீங்கள் வந்துருங்க. வந்தீங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த சாரியோட ப்ரைஸ் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷனுக்கு போகலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Digital print khadi cotton sarees. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கும். இது பார்ட்ரு பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. இந்த ஃப்ளவர் டிசைனில் ஒரு குட்டி பார்ட்ரு, அதுக்கப்புறம் பிளெயினாக ஒரு பெரிய பார்ட்ரு. உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கொடி படர்ந்த மாதிரியான இந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும் சாரீ ஃபுல்லாக. இது வந்து உங்களுக்கு முந்தான, இது உங்களுக்கு முந்தான. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ். இது ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளவுஸ் பகுதி. ரசல்ஸ் வந்து வந்துடும் உங்களுக்கு, ரசல்ஸ் வந்துடும். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இது ஒரு ராமர் கிரீன் கலர், ப்ளவுஸ் பாருங்க. இது ஒரு பிங்க் கலர். இந்த இதுக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டிடுறேன். இதோ இதுதான் ப்ளவுஸ்.
சரி, டிசைன் எல்லாம் ஒன்று தான், உங்களுக்கு கலர் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ப்ளவுஸ் மாடலு ஒரே மாதிரி தான் வந்திருக்கு, ஒயிட் வித் saree colour. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 400 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதில் இந்த மூணு கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. 400 ரூபா plus shipping. Next collection Madhubani print khadi cotton sarees. Madhubani print full khadi cotton saree. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டருக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும், சக்கரம் மாதிரி. இதுக்குள்ளே குட்டி குட்டி பொம்மைகள், குதிரை இதெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு பார்டர் வந்துருக்கு பாருங்கள். சேலை ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். உள்ளே ஃபுல்லாக இந்த மாதிரி பொம்மைகள் வந்து உங்களுக்கு வந்துடும்.
திருவிழாவில் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு.
திருவிழாவில் டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தான, உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளைனாக வந்து வந்துடும். ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடும். இதுக்கும் டசில்ஸ் உண்டு உங்களுக்கு. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். லைட் பிங்க் கலர், இது ஒரு மாதிரி லைட் மெரூன் கலர். டசில்ஸ் பார்த்துக்கோங்க. இதுலேயே லைட் கலர், இது ஒரு லோட்டஸ் கலர், கிரே கலர், பஞ்சு மிட்டாய் கலர், இது light peach colour, indigo colour, radium green, light maroon, red colour, dark green, இது ஆஃப் ஒயிட், லைட் க்ரீன், இது ஒரு peach colour, light Ramar green, பேரட் க்ரீன், இது ஒரு pink colour. Madhubani print khadi cotton sarees 400 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது காதி காட்டன் சில்க் சாரீஸ். சரிங்களா? காதி காட்டன் சில்க் saree ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரைப் மாடல் உங்களுக்கு ஒயிட் ஜரியில் ஃபுல் அண்ட் ஃபுல் saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப் மாடல் வந்துடும். இது வந்து முந்தானை. இந்த டிசைன் வந்து உங்களுக்கு முந்தானைக்கு வந்துடும். இந்த பிளைன் பார்ட் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இது வந்து light maroon colour, pink colour, இது வந்து லாவெண்டர் கலர், பிளாக் கலர், இது வந்து ஸ்கை ப்ளூ கலர். மொத்தம் 6 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். காதி காட்டன் சில்க்கு. இது வந்து பியூர் காதி கிடையாது, காதி காட்டன் சில்க் saree 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். எந்த saree colour பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp நம்பருக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது linen cotton sarees. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். எல்லா சாரியுமே டபுள் கலரில் இருக்கும். பல்லு ஒரு கலர், பாடி ஒரு கலரில். இது பார்த்தீங்கன்னா மெரூன் வித் பிளாக். பார்டருக்கு பாருங்கள், நல்ல ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க, காப்பர் ஜரி பார்டரு. அதுலேயே வந்து கான்ட்ராஸ்டாக பிங்க் கலரில் பைப்பிங் மாதிரி லைட்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக முந்தான பிளாக் கலர் டசல்ஸ் வந்துடும்.
உங்களுக்கு முந்தான என்ன கலரோ அதே கலரில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கொடுத்துட்றாங்க. கைக்கு ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு பார்டர் வந்துடும். இது வந்து linen cotton sarees. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இப்போ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். இது Black with maroon, இது Black with ash colour. Black வந்து விரும்புகிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அது இந்த காம்பினேஷன்லாம் வந்து அடி தூளாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன். இது ஃபுல்லாக பாருங்க. இது வந்து உடம்புக்கு, இது வந்து பார்ட்ரு, ரெண்டு பக்கமே உங்களுக்கு வந்து பார்ட்ரு வந்து வந்துடும். இது வந்து முந்தான, இது உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு வந்துடும். டசில்ஸ் எல்லா சரியிலையுமே வந்து உங்களுக்கு காமனாக டசில்ஸ் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது ஒரு peach colour with maroon border. உங்களுக்கு இது வந்து ஸ்ட்ரைப்பில் கொடுத்துருக்காங்க. இது உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த கலரில் வந்துடும். இந்த கலர்லாம் கிடைக்கிறதுக்கு கஷ்டம், அவ்வளோ ஒரு ரேரான ஒரு கலர்ஸ் இதெல்லாம். லைட் கலர் சார்ட்டு, ஆனால் கட்டினோம்னா அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு முந்தானைக்கு வந்துடும். இதில் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னா அதே உடம்பு கலரில் அப்படி கொடுத்துட்டாங்க ரன்னிங்கில். நெக்ஸ்ட் வந்து இது ஒரு ஃபேண்டா கலர். இதோட பார்டர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஜரி இல்லாமல் அப்படியேவும் நூல்லையே வந்து கொடுத்துட்டாங்க. ரெண்டு பக்கம் பார்டரு. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி அப்படியே ரொம்ப ஒரு சாஃப்டாக இருக்குது சாரி. இது உங்களுக்கு முந்தான.
ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அப்படியே சேரீ கலரில் உடம்பு கலரில் வந்துடுது. இது வந்து லினன் காட்டன் saree. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது பாருங்கள், ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த saree. Blue with bottle green combination, blue with bottle green. இது உங்களுக்கு முந்தானை. இது உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். ப்ளவுஸ் வந்து பாருங்கள், சூப்பராக காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க பேட்டில் க்ரீனில். இந்த க்ரீன் தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பார்ட். நச்சுன்னு இருக்கும் இதெல்லாம் கட்டினா அவ்வளோ ஒரு அம்சமாக சிம்பிளாக இருக்கும். ஆனால் ஒரு நல்ல ஒரு லுக் தரும். அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் இந்த saree. Next வந்து ப்ளூ வித் மெரூன். நம்ம பிளாக் வித் மெரூன் பார்த்தோம் இல்லையா, இது வந்து ப்ளூ வித் மெரூன். மெரூன் வந்து உங்களுக்கு முந்திக்கு வந்துடும். இது வந்து உங்களுக்கு உடம்பு. இதில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் என்ன கலரில் இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். ப்ளவுஸ் வந்து ப்ளூ கலரில் இருக்குது, சாரி மெரூன் கலரில் இருக்குது ப்ளவுஸ். இதே மெரூன் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். அதாவது முந்தி என்ன கலரோ அதே கலரில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா சேரீயுமே 6-6.5 மீட்டர் இருக்கும். அதனால் நீங்கள் ப்ளவுஸ்க்கு கட் பண்ணாலும் ப்ராப்ளம் வந்து இருக்காது. நெக்ஸ்ட் வந்து ஒரு மாதிரி பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன். இது ஃபுல்லாக உங்களுக்கு உடம்பு. இது உங்களுக்கு முந்தானை. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அதே பிங்க் கலரில் வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து லினன் காட்டன் சாரீஸ். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது டெம்பிள் மாடல். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது new temple model sarees. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர். இது ஃபுல்லாக உங்களுக்கு ரெண்டு சைடும் பார்டருக்கு வந்து இந்த மாதிரி வந்து வந்துடும்.
உங்களுக்கு மேலையும் கீழையும் இந்த மாதிரி பார்டர் வந்துடும். உங்களுக்கு மேலே பாருங்கள், பார்டர் சின்னதாக கொடுத்துருக்காங்களா, கீழே பார்டர் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. இது கோபுரம் மாடல். அதனால தான் இந்த சாரீக்கு வந்து நியூ டெம்பிள் மாடல் சாரீஸ். இது வந்து ரெட் கலர். உங்களுக்கு முந்தானை எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து முந்தி வந்து இந்த மாதிரி டிசைன் சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. சரி, உங்களுக்கு ரன்னிங்கில் அப்படியே வந்துடும். கை பார்டருக்கு வந்து இந்த பார்டர் டிசைன் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சரி சரி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு வந்துடும். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். இது வந்து ஒரு dual shade maroon colour, sky blue, sorry pink blue, இதே கலர் தான். இது வந்து எல்லோ, இது வந்து biscuit colour with pink colour, இது வந்து ஸ்கை ப்ளூ கலர், இது baby pink with Ramar green colour. இந்த காம்பினேஷன்லாம் சூப்பராக இருக்குது. இது பாசி பச்சை கலர் ப்ளஸ் கோல்டன் கலர். இது க்ரீன் வித் ரெட்டு. இது மெரூன் கலர், இது ரெட்டு வித் க்ரீன், இது வந்து க்ரீன் வித் ரெட்டு, இது ரெட்டு வித் க்ரீன். இது ஃபைனலாக ஒரு லைட் ஒயின் கலர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது பியூர் காதி காட்டன் சாரீஸ். இதோட ரேட் 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு லைனில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செம்பருத்தி design khadi cotton sarees. Full and full உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த செம்பருத்தி எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து வந்திருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக செம்பருத்தி.
இது வந்து டசில்ஸு வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடும். செம்பருத்தி பூ ஃபுல்லாக உங்களுக்கு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு டார்க் கிரே கலர். இது பாருங்கள், நல்ல பாசி பச்சை, பாசி பயிர் பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே அந்த உடம்போட கலர்லேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடும். டசில்ஸ் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. இது ஒரு லைட் சார்ட் கலர், இது ஒரு ப்ளூ, இது காஃபி ப்ரௌன். இது வந்து ஒரு மூக்குப்பிடி கலர் மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன்லேயே வந்து உங்களுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். ரெண்டுமே ஒரே மாதிரி தெரியும், ஆனால் ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. இது ஒரு க்ரீன், இது ஒரு க்ரீன். இது வந்து டார்க் ப்ளூ, இது மெரூன் கலர், இது வந்து லோட்டஸ் கலர். இப்போ வந்து இந்த கலர் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற கலர் லோட்டஸ் கலர். இது வந்து light Ramar green, Fanta colour, red colour, dual shade brown colour. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 500 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். செம்பருத்தி khadi cotton sarees 500 plus shipping. Next நம்ம பார்க்க போகிறது பவளமல்லி காதி காட்டன் சாரீஸ். இந்த சாரீ வந்து இந்த டிசைன் வந்து எவ்வளோ ட்ரெண்டிங்காக இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து நான் தேர்ட் டைமாக வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு இது வந்து பயங்கரமாக ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அதனால் கஸ்டமர்ஸ் திரும்ப திரும்ப கேட்டதுனால நம்ம இப்போ மூணாவது டைமாக இதை வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பவளமல்லி டிசைன், எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து சாரீ ஃபுல்லாக வந்திருக்கும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா வாடாமல்லிப்பூ கலர்.
இதுக்கு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். இது வந்து வாடாமல்லி கலர். இதில் இப்போ என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றத நம்ம பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், டார்க் க்ரீன், இது ராமர் க்ரீன். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது பார்த்துக்கோங்க. இது கிரேவும் இல்லாமல் ஒரு க்ரீனும் இல்லாத மாதிரியான ஒரு கலர் இது. இது வந்து ராமர் க்ரீன் கலர். இது வந்து ப்ளூ கலர். இது வந்து wine colour, black colour, red colour, dark grey colour, இது black colour, pink colour, light grey colour. இது லைட் கிரே, ப்ளூ கலர். இது dark green colour, wine colour. இது மெரூன் கலர். இது ஒரு பீச் கலர். என்ன மொத்தம் இத்தனை கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் காதி காட்டன் சாரீஸ். நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸையும் வீடியோ போடணும்னா வீடியோ வந்து உங்களுக்கு லாங்காக போயிடும், உங்களுக்கும் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சிடும். அதனால் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் மட்டும் நாங்கள் காட்டியிருக்கோம். நீங்கள் மீதி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் லைனில் வரும்போது இருக்கான்னு கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து போட்டு விடுவோம் ஃபோட்டோஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்ப்ராய்டரி. இந்த ஃப்ளவர் பாருங்கள் எப்படி போட்டிருக்காங்கன்னு ஃபுல்லாக. உங்களுக்கு கீழே வந்து பார்டருக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் வந்துடும். ஒரு செடியில் பூ பூத்த மாதிரியான டிசைன் வந்து உங்களுக்கு வந்துடும். இதுக்கு தனியாக முந்தானேன்னு சொல்லிட்டு கிடையாது. உங்களுக்கு ஃபுல்லாக முந்திக்கும் இதே சேம் டிசைன் தான் வந்து உங்களுக்கு வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து லைட்டு மெரூன் கலர், இது light pink colour dual set. இது வந்து வித்து இந்த மாதிரி மெரூன், சாரி எல்லோ கலர். இது வந்து ப்ளூ, இது வந்து லைட் ஃபேண்டா கலர், இது வந்து உங்களுக்கு பர்பிள் கலர், இது மூக்குப்பொடி கலர், இது pink with purple colour dual side வந்து இதில் வந்து இருக்குது. இது வந்து பிங்க் கலர். இதுலேயே பாருங்கள் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும். வந்து சாண்டல் வித் ரெட்டு. மொத்தம் இத்தனை கலர்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது. இது வந்து நீங்கள் எந்த கலர்ஸ் தேவையோ அதை ஆர்டர் போட்டு பண்ணிக்கோங்க WhatsApp நம்பருக்கு வந்து. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொருவருக்கும் நன்றி. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. இதை தொடர்ந்து வாட்ச், இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் ஆஃபர்ஸும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
Thanks for வாட்சிங்.